Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் இது நேரம் வரை நடந்து கொண்டிருப்பதை பற்றியும் இது நாள் வரை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் உன் சாயப்பா சொல்ல வந்தேன். எப்பொழுதும் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று பிறரது வாழ்க்கையில் நீ நுழையாமல் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று எப்பொழுதும் உன் மனதில் ஏதோ ஒரு ஓட்டங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிறரின் எண்ணமும் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வருகிறாய் என்று உன் மீதே பொறாமை எண்ணம் கொண்டு வருகிறார்கள். வெளியில் பார்க்கும் பொழுது உனக்கு இருக்கும் குறைகள் தெரியாமல் நீ இருக்கிறாய் அல்லவா? இவளுக்கென்ன நன்றாகத்தானே வாழ்கிறாள், இவளுக்கென்ன இல்லை என்று பொறாமை எண்ணத்தோடு பார்த்தவர்கள்தான் உண்டு. இவனது வாழ்க்கையை எப்படியாவது கெடுக்க வேண்டும், இல்லை என்றால் என்னை மீறி இவன் வாழ்ந்து விடுவான், பிறகு என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், வாழ்ந்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் தான் உனக்காக இத்தனையும் செய்து வருகிறார்கள். இங்கு தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களா என்று தெரியவில்லை. நாசம் செய்யும் நினைக்கும் அவர்களுக்கு இங்கு என்ன கிடைக்கும் என்பதை மறந்து அவர்கள் இஷ்டத்திற்கு ஆடிக்கொண்டு வருகிறார்கள். இவர்களின் ஆட்டத்தை நிறுத்த என் ஆட்டத்தை நான் தொடங்கினால்தான் இது சரியாக இருக்கும் என்று நான் புரிந்து கொண்டேன். என் ஆட்டத்தை முழுமையாக இவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள், இனிமேல் பார்க்க போகிறார்கள். அவருடைய பிரச்சனைகளை தீர்க்க அவர்களுக்கு நேரம் பத்தாது போதும். உன் வாழ்க்கையில் எப்படி விளையாடுவார்கள்? நான் இதை செய்யும் நேரம் உன் கண்களில் அவர் தென்படுவார்கள். நீ என்னிடம் கேட்கும் ஒரு கேள்வி, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்கள் யார் என்று என்னிடம் கேள்வி கேட்டுக்கொண்டு என்னை சோதித்து பார்த்து கொண்டும் இருக்கிறாய். உன் மனம் அறியாத உனக்கு தீங்கு நினைத்தவர்கள் இவர்கள்தான், நினைத்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள்தான் என்று இது நாள் வரை நீ அறியாமலையா இருக்கப் போகிறாய். இருந்தாலும் என் குழந்தை, நீ கேட்டுவிட்டாய். உனக்கு துரோகம் செய்து உன்னை வாழ்க்கையில் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து உன்னை வாழ்க்கையில் நாசமாக்க வேண்டும் என்று நினைக்கும் அவள் எங்கு இருக்கிறார், எந்த திசையில் இருக்கிறார் தெரியுமா? தென்கிழக்கு திசையில்தான் உனக்கு இத்தனையும் செய்தவள் இருக்கிறாள். அவள் தான் உன் வாழ்க்கையில் இத்தனை வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்றும் உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்றும் நினைத்தவள். நான் சொன்ன திசையில்தான் நினைக்கிறாள். அவளது பெயர் சா சே சு சி என்ற வார்த்தையில் ஆரம்பிக்கும். நான் சொன்னது அனைத்தும் உண்மை. பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். அவளது வாழ்க்கை என்னவாகும் என்று எல்லாம் சரி செய்ய நான் காத்திருக்கிறேன். கவலையின்றி நீ இருந்தாலே போதும், நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.